திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது என சொல்வார்கள். இதனை சில நேரங்களில் நாம் மனப்பூர்வமாக உணர முடியும். அப்படிப்பட்ட திருமணம் எதையும் எதிர்பாராததாகவும் இருக்கும். அந்த வகையில் ஒரு திருமணம் விசாகப்பட்டினத்தில் நடைபெற்றுள்ளது. அப்பகுதியைச் சேர்ந்த சிவஜோதி என்ற பெண் இளம் வயதிலேயே பெற்றோரை இழந்தவர். அது மட்டுமல்லாமல் அவருக்கு பிறவியிலேயே பார்வை கிடையாது. இதனால் நிர்கதியான சிவஜோதிக்கு அனந்தபூர் மாவட்டத்தில் உள்ள புக்கப்பட்டணம் கிராமத்தைச் சேர்ந்த ராகவேந்திரா என்பவருடன் காதல் ஏற்பட்டது. இவரும் பிறவி பார்வை குறைபாடு கொண்டவர். அவர்கள் இருவரும் ஹைதராபாத்தில் உள்ள சீனஜியர் சுவாமி பார்வையற்றோர் பள்ளியில் இடைநிலை படிப்பை படித்தார்கள். அப்போது இருவருக்குள்ளும் காதல் மலர்ந்தது. இருவரும் திருமணம் செய்ய முடிவெடுத்தனர். பெற்றோர் இல்லாத காரணத்தால் தன்னை வளர்த்த அன்பு சமூகத்தின் பெரியவர்களிடம் இந்த விஷயத்தை சிவஜோதி கூறினார். அவர்கள் அவரின் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு கண்டனர். ராகவேந்திரரும் சிவஜோதியும் கடந்த மே பதினொன்றாம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். பிரமாண்டமாக நடைபெற்ற இந்த திருமணத்தில் பலரும் கலந்து கொண்டனர். ராகவேந்திரா கோயம்புத்தூரில் உள்ள இ பி எஃப் அலுவலகத்தில் பணியாளராக உள்ளார். மத்திய அரசு ஊழியரான ராகவேந்திரா மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.